இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அம்மாநில முதல்வர் ArvindKejriwal 21ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். கோர்ட் அனுமதியுடன் அமலாக்கத்துறை காவலில் விசாரிக்கப்படும் அவரை மனைவி Sunita சந்தித்தார். கெஜ்ரிவால் மீதான குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை. ஆம் ஆத்மி கட்சியினருக்கு சொந்தமான இடங்களில் 250க்கும் மேற்பட்ட முறை ரெய்டு நடந்தும் இதுவரை ஒரு ஆதாரம் கூட கிடைக்கவில்லை. ஆம் ஆத்மி தலைவர்கள் மீதான வழக்குகள் அனைத்தும் பொய்யானவை. எங்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக கூறி டெல்லியை அழிக்க துடிக்கின்றனர். பழிவாங்கும் அரசியல் நடக்கிறது. கெஜ்ரிவால் இரத்த சர்க்கரை நோயாளி. அவரை சந்தித்த போது மிகவும் சோர்வாக காணப்பட்டார். எனினும் அவர் மனம் தளரவில்லை, நம்பிக்கையுடன் இருக்கிறார். 2 நாட்களுக்கு முன்பு கூட நீர்வளத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதி உத்தரவு பிறப்பித்தார். மக்கள் நலனில் அக்கறை செலுத்தியதை தவிர அவர் வேறு எந்த தவறும் செய்யவில்லை. தான் குற்றமற்றவர் என்பதை அவர் நிரூபிப்பார். வழக்கு தொடர்பான அனைத்தையும் கோர்ட்டில் சொல்வார், ஆதாரங்களையும் சமர்ப்பிப்பார். உண்மை விரைவில் வெளிவரும் என்றும் கெஜ்ரிவாலின் மனைவி Sunita கூறினார். இதற்கிடையே சிறையில் கெஜ்ரிவாலின் உடல்நிலை மோசமாக இருப்பதாகவும் அவரது இரத்த சர்க்கரை அளவு 46 என்ற அளவுக்கு குறைந்ததாகவும் ஆம் ஆத்மி தரப்பில் கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து அவர் சித்திரவதைக்கு ஆளாக்கப்படுவதாகவும் மத்திய பாஜக அரசு பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் அக்கட்சி தலைவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். கேரளா உள்ளிட்ட சில மாநிலங்களில் ArvindKejriwal கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆம் ஆத்மி தொண்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஊழல் குற்றச்சாட்டில் கைதான ArvindKejriwal முதல்வர் பதவியில் இருந்து விலக வலியுறுத்தி டெல்லியில் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர்.